வீடியோ எடுத்து பத்து நாள் ஆகிப்போச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்லை. இப்போ இன்னைக்கு நான் சௌரியமாக இருக்குது. இன்னைக்கு நாம மாங்காய் தொக்கு பண்ணலாம். வாடிவில மாங்காய் பறிச்சிட்டலாம்.
வாயா போலாம்.
ஆ போகலாம் போ. ரகம் நல்ல காய் பாரு கண்ணு. ரா ரா அங்கே இருக்குது பாரு.
எங்க இருக்குது இந்த காயா?
ஆ ஆ அது ரெண்டுமே நல்ல காய்.
சரி, ரெண்டு காய் பறிச்சுட்டா?
ஆ ரெண்டு காயும் பறிக்கலாம். அப்படி அப்படி காய் தான் வேணும்.
ஆ
சரி போகலாம்.
போ சாமி, போ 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 போ. ஆ
மாங்காயை மேல் தோல் சுரண்டி கேரத்துக்காங்க மாதிரி சுரண்டி கொடு.
ஆ சரி ஆயா.
நான் மிளகாய் இருக்கிறேன். கொஞ்சோண்டு பெருங்காயம் இப்படி நல்லா பொரிய வேணும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிக்கணும். வெந்தயம் அரைக்கணும். பத்து மிளகாய், போதுமான உப்பு. கண்ணு இந்த மிளகாய் நுணுக்கிட்டா
ஆ சரி ஆயா.
சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றுறேன். நல்லா தாராளமாக ஊற்றணும் எண்ணெய். பொடி மஞ்சள் தான் வலிச்சிட்டேன் சாமி.
ஆ சரி ஆயா, மஞ்சிக்கிச்சு.
மஞ்சிருச்சுல்ல?
ஆ
ஆ வலிச்சு எடுத்துட்டா.
இந்தாயா.
வை வை வை. ஒரு கூணு கடுவு. கருப்பில் இருந்தாலும் மூணு கொத்து. சுரண்டி வச்சு மாங்காய். இதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கு மேலே அரைச்சி வச்ச மிளகு பொடி கண்ணு இந்த வெள்ளத்தை நுணுக்கிட்டா.
ஆ சரி ஆயா. ஐயா வெள்ளை நுணுக்கிட்டுனாயா?
வேண்டா, எண்ணெய் பிரிஞ்சு வந்த மறுபடியும் வெள்ளத்தை போட்டுக்கலாம். ஆ இந்த அளவுக்கு பிரிஞ்சு வரணும். இதான் வெள்ளத்தை போட்டுக்கலாம். ஆ எண்ணெய் பிரிஞ்சு ஓடி போச்சு. ஆ நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. மேலே இறக்கி வச்சுக்கலாம். மாங்காய் மாங்காய் தொக்கு ரெடி. வாங்க சாப்பிடலாம். இதான் நான் சாப்பிட்றேன். இந்த மாதிரி செஞ்சு நல்லா ஆற வச்சு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுருக்கோம். எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். பூரிக்கு பூரிக்கும் போட்டுக்கலாம், இட்லிக்கும் போட்டுக்கலாம், தோசைக்கு போட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம். எப்போ வேணாலும் போட்டுக்கலாம், கெடாது. நல்லா ஆற விட்டு சீசா பாட்டில் போட்டு வைங்க. இந்த சீசனில் பண்ணி வச்சுக்கோங்க. தம்பி வாங்கடா. இந்தாயா.
உட்காந்துக்க, நீ உட்காந்துக்கா. ஆ ஆயிட்டு வாங்கிக்கோ.
சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா? சூப்பராக இருக்குதா? அடே சின்ன பாப்பாளுக்கு கூட சூப்பராக இருக்குதுடா. அதான் நான் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா?
ஆ
நல்லா காரம் சாரமாக நல்லா இருக்குதா?
ஆ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு நல்லா ஆற விட்டு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க.